தேர்தலுக்காக தான் இவ்வளவு நாடகமும்.
ம்.
இன்னும் 8 மாசத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ம்.
திமுகவோட கோரிக்கையை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க? தமிழர்களோட வரலாற்றை பாஜக மறைக்க பாக்குது. நாங்க பல கட்ட அறிவியல் சோதனைகளை எல்லாம் நடத்தி அறிக்கை சமர்ப்பிச்சா அது வந்து ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க திருப்பி அனுப்பிட்டாங்க. இதை வந்து நாங்க கண்டிக்கிறோம், இதுக்காக நாங்க பாராளுமன்றத்தையே முடக்கிறோம் அப்படின்னு எல்லாம் பில்டப் கொடுக்குறாங்கல்ல. இதையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நமக்கு மெய் சிலிர்க்கும். அடடா, ஆமா சிலிர்க்குது.
முடி முடி செலுத்துது. சரி.
என்னடா இது, இவனுங்களுக்கு தமிழர் வரலாற்றின் மீது இவ்வளவு அக்கறையா அப்படின்னு உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இவங்களோட கடந்த கால வரலாற்றை எல்லாம் கொஞ்சம் திரும்பி பார்த்தா இவனுங்களோட லட்சணம் என்ன அப்படிங்கிறது நல்லா தெரியும். இந்த போராட்டமும் அரசியலுக்காகத்தான் அப்படிங்கிறதும் மக்களுக்கு புரிய வந்துடும். ஒண்ணு வேணாம், படிப்படியா வருவோமே. 1968 69 காலகட்டத்துல கருணாநிதியோட மேற்பார்வையில, அதுக்கப்புறம் அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் கருணாநிதியோட ஆட்சி மேற்பார்வையிலேயே கொற்கையில ஒரு அகழாய்வு நடந்துச்சுங்க.
ம். ம்.
தமிழ்நாடு தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல தான் நடந்துச்சு. அன்றைய காலகட்டத்திலேயே கொற்கையில கிடைச்ச அந்த பானை ஓடுகள், அங்க இருந்த சில மணிகள், கரித்துண்டுகள், இதையெல்லாம் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது இன்னைக்கு இவர் சொல்றாரு இல்ல கார்பன் டேட்டிங், அந்த ஆய்வின் அடிப்படையில அந்த பானை ஓடுகள், கரித்துண்டுகளை ஆய்வு செய்த போது இதனுடைய காலம் என்பது கிட்டத்தட்ட 2800 ஆண்டுகள், அதாவது கிமு 800க்கு போயிருது.
ம். கிமு
கிமு 800 இன்னிலிருந்து 2800 ஆண்டுகள் பழமையானது அப்படின்ற முடிவு வந்துச்சு. ஆனா மேற்கொண்டு அந்த ஆய்வுகள் அங்க நடக்கவே இல்லை. மொத்தமா கொற்கையில 12 அகழாய்வு குழிகள் மட்டும்தான் தோண்டப்பட்டுச்சு. அன்றைக்கு அந்த அகழாய்வுக்கு தலைமையேற்று நடத்தியது யாரு தெரியுமா? இன்றைக்கு இந்த திராவிட கூடாரமும் திமுகவும் அடிக்கடி எதிர்க்கின்ற தொல்லியல் ஆய்வாளரான ஐயா இரா நாகசாமி. அவர் வந்து ஒரு பிராமணர், அவர் வந்து ஆரிய சார்புள்ள ஒருத்தர் தான். ஆனா அவரைத்தான் தலைவரா போட்டு இந்த கொற்கையில கருணாநிதி அகழாய்வை செஞ்சார். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? உலகமாக அறிவாளி தொல்லியல் ஆய்வாளரான ஐயா இரா நாகசாமி இந்த கார்பன் டேட்டிங் எல்லாம் நம்ப முடியாது, இதை ஏத்துக்க முடியாது. ஏன் ஏத்துக்க முடியாது? தமிழோட பழமை கிமு 800க்கு போதே, 8க்கு போயிருச்சே.
8க்கு போயிடுச்சு. ம்.
அந்த பானை ஓடுகள்ல
8ஆம் நூற்றாண்டுக்கு போயிடுச்சு.
இருக்கிற எழுத்துக்கள் வந்து கிமு 8க்கு போயிருது. அப்ப தமிழ் எழுத்துக்களோட தொன்மையும் 2800 ஆண்டுகள் பழமை, அசோகருடைய கல்வெட்டுக்கும் முன்பே தமிழர்கள் எழுத்தறிவு பெற்று இருந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் நிரூபணமாகுது. இதை என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாகசாமி அந்த ஆய்வை அத்தோட நிறுத்திட்டாரு. இவங்களும் அவர் சொன்னதை கேட்டு தலையாட்டிக்கிட்டு அந்த ஆய்வை அப்படியே விட்டுட்டாங்க.